வணக்கம். நாதன் நமச்சிவாயத்தின் பதியான சிவசக்தியின் 51 சக்தி தலங்களில் ஐந்தாவது தலமான பத்ரிநாத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த பத்ரிநாத்தின் சுயம்புலிங்கத்தின் சிறப்புகளை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. மே மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம், அதாவது தமிழ் மாத ஆடி மாத காலங்களில் இந்த பனிலிங்கம் சுயம்புவாக உருவாகி பின் கரைந்து உருகும். இந்த பனிலிங்கத்தை காண கரடுமுரடான பாதைகளையும் எழில் நிறைந்த இயற்கை சூழ்ந்த காட்சிகளையும் அருவிகளையும் கடும் குளிர் நிறைந்த நதிகளையும் உடலை சூடேற்றக்கூடிய சூடான நீர் கொண்ட ஓடைகளையும் கடந்து இந்த சுயம்புலிங்கத்தை காண போகலாம் வாங்க. பிரம்மாண்டமாக குளிர்ச்சி சுயம்பு ரூபமாக இருக்கும் இவர் வளர்பிறை தேய்பிறைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்கிறார். இவரிடம் பார்வதி தேவியோ பிறப்பும் இறப்பும் அற்ற இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தையும் தெரிந்து வைத்திருக்கும் நீங்கள் இந்த தேவ ரகசியத்தை என்னிடமும் கூற வேண்டும் என்று பார்வதி தேவியார் சிவபெருமானிடம் கேட்குறாங்க. அதனால் பார்வதி தாயாரை சிவபெருமான் இந்த தேவ ரகசியங்களை கூற இந்த அமர்நாத் குகைக்கு அழைச்சிக்கிட்டு வர்றாரு. இந்த சுயம்பு பனிலிங்கத்திற்கு அருகிலேயே பார்வதி மற்றும் விநாயகரின் உருவங்களை பார்க்கலாம். சிவபெருமானோ பார்வதி தாயாருக்கு இந்த தேவ ரகசியத்தை கூறுவதற்காக மாமல்லேஸ்வரம், பகல்காம், சந்தன்வாரி, சேஷ்நாத், பஞ்சதரணி ஆகிய இடங்களை சுமார் 45 கிலோமீட்டருக்கு மேலாக கடந்து இந்த பத்ரிநாத் குகை கோயிலை அடைந்து பார்வதி தாயாருக்கு சிவபெருமான் உபதேசம் செய்திருக்கும் இந்த அரிய பயணம் நமக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா கரடுமுரடான பாதைகளை கடந்து செல்லும் பயணிகளுக்கு உடற்சிரமம் ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் தாக்குதல் ஒரு பக்கம் இருக்குது. நம் நாட்டு எல்லைக்காவல் இராணுவம் இவற்றுக்கு தகுந்த பாதுகாப்பு அளித்து நாமும் பாதுகாப்போடு பயணம் செய்யலாம். இப்படி சிவபெருமானும் பார்வதி தாயாரும் மேற்கொண்ட இந்த அரிய பயணத்தில் சிவபெருமான் தனக்கு விருப்பமான நந்தி, நாகராஜன், விநாயகர், கங்கை மற்றும் சந்திரன் என தனக்கு விருப்பமான அனைவரையும் ஒவ்வொரு இடத்திலேயும் விட்டுவிட்டு பார்வதி தாயாரை மட்டும் தனியாக அழைத்து கொண்டு போகிறாரு. பகல்காம் என்ற இடத்துல நந்தி பகவானை விட்டுவிட்டு போகும் சிவபெருமான் அடுத்த 16வது கிலோமீட்டர் தூரத்தில் சந்தன்வாரி என்ற இடத்துல சந்திர பகவானை விட்டுட்டு போகிறாரு. தான் வரும் வரை யாரும் தன்னை பின்தொடரக்கூடாது என்ற உத்தரவை மீறாமல் சிவபெருமான் திரும்பி வரும் வரை சந்திர பகவான் அங்கேயே காத்து கொண்டு இருந்தார். அடுத்த 3 கிலோமீட்டர் தொலைவில் விஷு டாப் என்ற இடம் வருது. இந்த இடத்துல அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சிவபெருமானின் தரிசனத்தை காண போட்டி நடக்குது. இரண்டு பேருக்கும் நடந்த போட்டியில் போர் உருவாகி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த கடுமையான போரில் அசுரர்களும் அனைவரும் அழிக்கப்பட்டு அசுரர்களின் உடல்களை கொண்டு அமைக்கப்பட்ட இடம்தான் இந்த பிஷு டாப். அடுத்து வரும் 6வது கிலோமீட்டர் தூரத்தில் தனது தலையில் இருந்த பாம்பை இறக்கி விடுறாரு. அதனால் இந்த இடத்திற்கு சேஷ்நாத் என்ற பெயரும் விளங்குது. இதற்கு சான்றாக இங்கே இருக்கும் நதி நீல நிறத்தில் இருப்பதை இன்றும் காணலாம். அடுத்து 5வது கிலோமீட்டர் தூரத்தில் மகாகுணாஸ் என்ற அழகிய நதிகள் பாய்ந்து கொண்டிருக்கும் இயற்கை சூழ்ந்த பகுதியில் தனது மகன் கணபதியை விட்டுட்டு போகிறாங்க. அடுத்து வரும் 9வது கிலோமீட்டர் தூரத்தில் பஞ்சதாசன் என்ற அருவி பாயும் இடத்துல தனது பஞ்சபூதங்களை விட்டுட்டு போகிறாங்க. இதற்கு சான்றா இந்த இடத்துல பஞ்ச நதிகள் ஒன்றாக சங்கமிக்கும் இந்த அற்புத நிகழ்வை கண்டு நாம் மகிழலாம். இப்படி சிவபெருமானுக்கு பிடித்த நம்பிக்கைக்கு உரியவர்களை எந்தெந்த இடத்தில் விட்டுவிட்டு போகிறாரோ அந்தந்த இடங்களுக்கு அவர்களின் பெயர்களாலேயே விளங்குவதையும் நாம் கவனிக்கணும். அடுத்து வரும் 6வது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த அமர்நாத் குகைக்கு ஆடி மாத பௌர்ணமி என்று சிவனும் பார்வதியும் வர்றாங்க. கடும் குளிர் நிறைந்த இந்த அமர்நாத் குகையில் சிவன் பார்வதிக்கு அந்த தேவரகசியத்தை உரைக்கும் அந்த சமயத்தில் அந்த தேவரகசியத்தை யாருக்கும் தெரியாமல் சில புறாக்கள் கேட்டதுனால இந்த குகைக்குள்ளேயே கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் சில புறாக்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த கடும் குளிர் நிறைந்த இந்த பகுதியில் சப்தகுண்டம், நாரதகுண்டம், கூர்மதாரம், பிரகலாததாரா, ரிஷிகங்கா ஆகிய கடும் குளிர் நிறைந்த நதிகளும் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த இடத்துல கூர்மதாரா என்ற நதியில் பாய்ந்து கொண்டிருக்கும் தண்ணீரை அன்னதானம் செய்ய பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வரும் அதிசயம், இந்த கடும் குளிர் நிறைந்த பகுதியில் நம் உடலையும் கிட்டும் அளவுக்கு ஐஸ் போன்ற நதிகளும் பாய்ந்து கொண்டிருக்கும் இந்த பகுதியில் சூடான தண்ணீரை கொண்டு சப்தகுண்டம் என்னும் நதியையும் பாய்ந்து கொண்டிருக்கும் அதிசயம் அக்னி பகவானின் அம்சம். இதற்கு காரணம் என்னன்னா, சூரிய பகவானுக்கு ஒருமுறை அஜீரண கோளாறு ஏற்படவே பிரம்மதேவனின் ஆலோசனையின்படி இந்த கேதார்நாத்தில் அனல் மிகுந்த கடும் சூடான தண்ணீரை உருவாக்கி தன்னை நாடி வரும் பக்தர்களை தனக்குள்ளே மூழ்கச் செய்து பாவங்களை போக்கி அருள் புரிந்து உனக்கு ஏற்பட்டுள்ள இன்னல்களையும் போக்கிக்கொள் அப்படின்னு சொன்னதன் பேரில் இங்கு அவர் இன்றும் சூடான நீரை கொண்டு பாய்ந்தோடிக்கொண்டு இருக்கார். பல நூறு வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்துல தம்போத்பவன் என்ற அரக்க இனத்தை சேர்ந்த தலைவன் ஒருவன் சூரிய பகவானை நோக்கி பல வருடங்களாக கடுமையான தவத்தை மேற்கொள்கிறான். இவனுடைய கடுமையான தவத்திற்கு இறங்கிய சூரிய பகவானோ தம்போத்பவனுக்கு என்ன வரம் வேண்டும் கேட்கிறாரு. தம்போத்பவனோ எனக்கு யாராலும் மரணமில்லா பெருவாழ்வு வேண்டும் அப்படின்னு கேட்குறான். அதற்கு சூரிய பகவானோ மனிதன் என்று ஒருவன் பிறந்தா கண்டிப்பாக இறந்தே ஆகணும், அதனால் உனக்கு இந்த வரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே தம்போத்பவன் சூரிய பகவானிடம் வேறு ஒரு சக்திமிக்க வரத்தை கேட்குறான். தனக்கு 1000 கவசங்கள் கொண்ட ஒரு உடை வேண்டும்னு. அப்படி நான் அந்த கவச உடையை அணிந்திருக்கும் சமயத்தில் என் எதிரிகளால் ஏவப்படும் ஆயுதங்கள் மூலம் என்னுடைய 1000 கவசங்களில் ஒரு ஒரு கவசமாகத்தான் உடைக்கப்பட வேண்டும் என்ற வரத்தையும், அப்படி உடைத்த உடனே உடைத்த எதிரி இறந்தும் போயிடணும் அப்படின்ற வரத்தையும் கேட்குறான். அவ்வாறு என்னை எதிர்கொள்ளும் வீரர்கள் என்னை எதிர்கொள்வதற்கு முன்பு 1000 வருடங்கள் தவம் இருந்திருக்க வேண்டும் அப்படின்ற வரத்தையும் கேட்குறான். அதற்கு சூரிய பகவான் அவ்வாறே வரத்தையும் கொடுக்கிறாரு. இப்படி 1000 கவசங்களோடு கூடிய சகசர கவசன் என்ற நாமத்தோடு இவன் பூமியில் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் கடுமையான தொல்லை கொடுத்து வரான். இவனுடைய அட்டூழியம் தாங்க முடியாத தேவர்கள் விஷ்ணுவிடம் சென்று முறையிடுறாங்க. விஷ்ணு பகவானும் தேவர்களை காப்பாற்றும் பொருட்டு நாராயணராகவும் ஆதிசேஷன் நரனாகவும் இருந்து இந்த பத்ரிநாத்தில் கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த இரண்டு முனிவர்களின் தவ வலிமையை பற்றி தெரிந்திராத தம்போத்பவன் இவர்களையும் போர் செய்ய அழைக்கிறான். இவங்களும் போருக்கு சம்மதம் தெரிவித்து தம்போத்பவனோடு போர் செய்கிறாங்க. விஷ்ணு பகவானோ தம்போத்பவனோடு போர் செய்து ஒரு கவசத்தை உடைத்தெறிந்து அவர் இறப்பார். இப்படி இறக்கும் பொழுது நரனாக இருக்கும் ஆதிசேஷன் சிவபெருமானின் சக்திமிக்க மகாமிருத்யுஞ்ச மந்திரத்தை உபதேசித்து விஷ்ணு பகவானை உயிர்த்தெழ வைப்பார். இப்படி நரனாக இருக்கும் ஆதிசேஷன் அந்த அரக்கனோடு போர் செய்து இறக்கும் சமயத்தில் விஷ்ணு பகவான் அந்த சிவபெருமானின் சக்திமிக்க மந்திரத்தை உபதேசித்து நரனை உயிர்ப்பிப்பார். இப்படி மாறி மாறி இவர்கள் இரண்டு பேரும் உயிர்ப்பிக்கும் அந்த அதிசயத்தைக் கண்டு அரக்கனும் உயர்ந்து போய் நிற்கிறான். இதற்கு காரணம் என்னன்னா, நரனும் நாராயணனும் அந்த இடத்திற்கு வந்து தவம் செய்வதற்கு முன்பே சிவபெருமான் யார் ஒருவர் ஒரு நாள் இங்கு தங்கி தவம் செய்தாலும் 1000 வருடங்கள் தவம் செய்த சக்தியை பெறுவார்கள் என்ற வரத்தை கொடுத்திருக்காரு. அப்படி இவர்கள் இரண்டு பேருமே மாறி மாறி அரக்கனோடு போர் செய்து 999 கவசங்களை உடைத்த பின்பு கடைசியாக இருந்த ஒரு கவசத்தை உடைக்க முயலும் அந்த சமயத்தில் மகா பிரளயம் வந்து அரக்கன் உட்பட அனைவரும் அழிந்து போகிறாங்க.
இந்த ஒரு கவசம் சூரிய பகவானோடு ஐக்கியமாயிடுது. இந்த கவசமே மகாபாரத காலத்தில் கர்ணனாக அவதாரம் எடுத்ததுன்னு இந்த தலத்தோட புராணங்கள் சொல்லுது. அதனால் இந்த இடத்துல நரனும் நாராயணரும் இன்றும் தவம் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு நம்பப்படுது. இங்கு சூடான தண்ணீரை வெளிக்கொண்டு வரும் சப்தகுண்டம் நாராயணரின் பாதங்களில் இருந்து வருவதாக கூறும் புராணங்கள். இங்குள்ள நாராயண பர்வதத்தில் உள்ள பத்ரிகாசிரமத்தை தனது ஆசிரமாக தேர்ந்தெடுத்த நாராயணர் தனது திருவடி தீர்த்தமான அஜக்ஞானந்த தீர்த்தத்தை மேலும் புனிதமடைய செய்ய தனது தோழர் உத்தமருக்கு உபதேசம் செய்கிறாரு. நரநாராயணர்கள் இன்றும் தவம் செய்து கொண்டிருப்பதாக நம்பப்படும் இடத்தில் உள்ள மூலமூர்த்தியை இங்குள்ள நாரத குண்டத்தில் இருந்த பகவானின் திருவுருவச் சிலையை எடுத்து வந்து பத்ரிநாத்தில் பிரதிஷ்டை செய்கிறாங்க. இவ்வளவு சிறப்பம்சங்களை பொருந்திய இந்த பத்ரிநாத்திற்கு சிவனையும் பார்வதியும் நாம் பார்க்க போகும் வழியிலேயே சிவனுக்கு பிடித்த விநாயகப் பெருமான், கங்கை நதி, நாகராஜா, சந்திர பகவான் ஆகியோரையும் வழியிலேயே தரிசனம் செய்துவிட்டு அம்மையையும் அப்பனையும் தரிசனம் செய்து பல்வேறு நலன்களை பெறுவோம். மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.